பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லாரும் ஒரே மாதிரியான பொய்ய திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாடு மக்களை இவங்க எல்லாரும் எப்படி ஏமாத்துறாங்க, திட்டமிட்டு பல விஷயங்களை எப்படி மறைக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக தமிழ்நாடு முதலமைச்சர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதுக்கு தேவையான எல்லா தரவுகளையும் சேகரிச்சு ஒட்டுமொத்தமாக ஒரு அறிக்கையை போல தமிழ்நாடு முதலமைச்சர் தரப்பிலிருந்து வெளியே வந்திருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தரவுகளோடு மிக விரிவாக இந்து பத்திரிகை ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரை இன்னைக்கு வட இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைக்காது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பிரச்சனை. குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கே இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை குறித்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு சென்றிருக்கிறாங்க. வரக்கூடிய ஜூலை மாசம் இது குறித்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையில சில விசாரணைகள் நடக்க போது, அப்படி நடக்கும் போது மோடி அரசினுடைய பொய்யான முகத்திரை கிழிக்கப்படும். வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, அது நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், இல்ல சமீபத்தில் வந்த அமித்ஷா, அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இல்ல பிரதமர் மோடியா இருக்கட்டும், தொடர்ச்சியாக திரும்ப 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 ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க. நாங்க தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதாவது தமிழ்நாட்டுக்கு நாங்க நிறைய நிதி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எக்கச்சக்கமான சென்ட்ரல் ஸ்கீம்ஸை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டு மக்களுடைய சிறப்புக்கு நாங்கள் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பொய்யை ஏன் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க? அதாவது பல ஸ்கீம்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கா? ஆமா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸா, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்துதா, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகமா பணம் கொடுக்குதா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகமா பணம் கொடுக்குதா அப்படிங்கறதான் மிக முக்கியமான விவாதமாக பல காலமாக தமிழ்நாட்டில் தொடர்ச்சியான விவாதமா இருக்கு. சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா சேலத்தில் பேசின தமிழ்நாடு முதலமைச்சர் ரொம்ப ஆதாரப்பூர்வமாக டீட்டெயிலா மைனூட்டா சொல்லிட்டாரு என்னென்ன திட்டங்கள் முக்கியமாக மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் அமல்படுத்துறாங்க, அந்த திட்டங்களுக்கு யார் அதிக நிதி கொடுக்கிறது. பேர் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் அப்படிம்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிரதம மந்திரி வீடு கட்டு திட்டம்னு பேர் இருக்கும், அது வந்து பிரதம மந்திரி பேர் இருக்கும். இன்னும் சில பாஜக காரன் என்ன பண்றான் அப்படின்னா இது வந்து பிரதம மந்திரி வீடு கட்டு திட்டம், உடனே போய் என்ன பண்றான், அந்த வீட்டு மேல வந்து பிரதமர் மோடி போட்டோலாம் ஒட்டுறான். ஆனா உண்மையிலேயே அந்த திட்டத்தின் பேர்ல மட்டும்தான் பிரதமர் இருக்கே தவிர மத்திய அரசாங்கத்திலிருந்து எவ்வளவு நிதி வருது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரேஷன் கடையெல்லாம் போய் அங்க மோடி போட்டோ ஒட்டணும், ஏன்னா நாங்க தான் வந்து நிறைய வந்து மாசம் மாசம் இத்தனை கிலோ அரிசி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் எவ்வளவு நிதி கொடுக்குது, மாநில அரசாங்கம் இது போன்ற திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக மாநில அரசாங்கம் மட்டும்தான் இந்த திட்டத்துக்கெல்லாம் நிதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாம பல நெருக்கடிகள் உள்ளாகுது. எப்படி இது திட்டமிட்டு ஒரு சதி வேலையை போல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத முதலமைச்சர் வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஒரு 6 திட்டங்கள்ல இருக்கக்கூடிய மிக மோசமான மோசடி குறித்து இந்து பத்திரிகையில வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய பேச்சு தான். அவர் வந்து பேசினாரு எப்படியெல்லாம் வந்து தமிழ்நாட்டை வந்து இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது குறித்து. இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது 1995 உருவாக்குனதான். இந்த ஸ்கீமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க 100% மத்திய அரசாங்கம் தான் பணம் ஒதுக்கணும். இதுல கிட்டத்தட்ட 13,70,679 பேர் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Indira Gandhi national old age pension scheme. அதாவது 79 வயசு பிரகாரம் 80 வயசு, இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள், அதாவது 79 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களும் சரி, 80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க முதியவர்கள், இந்த குரூப்பில் இருக்கவங்களுக்கு பணம், அதாவது மாதாந்திர ஒரு ஊக்கத்தொகையாக ஒரு தொகை வந்து அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க ஓல்டேஜ் பென்ஷனாக. 100% இது வந்து சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம், மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்கீம். அந்த மத்திய அரசாங்கம் தான் அந்த பணத்தை வந்து முழுக்க செலவு பண்ணி கொடுக்கணும். ஆனா பாத்தீங்க அப்படின்னா இதுல 17% மட்டும்தான் மத்திய அரசாங்கம் கொடுக்குது. 83% மாநில அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குது. அதாவது இந்த 79 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெனிஃபிஷரிக்கான ஸ்கீம். 80 வயசு தாண்டவங்களுக்கு 41% தான் யார் கொடுக்குறா? மோடி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 58% மேல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆதாரப்பூர்வமான டேட்டா அது. இந்த ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம்ல குறிப்பா பாத்தீங்கன்னா 200 அல்லது 300 ரூபா கிடைக்கும். அதாவது 79 வயசு குறைவா இருக்கிறவங்களுக்கு 500 ரூபா வந்து 80 வயசு தாண்டவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது மாநில அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் 1000 ரூபா இல்லது 900 ரூபா 700 ரூபா அப்படின்னு ஸ்கீம்ல பணத்தை போட்டு கிட்டத்தட்ட 1000 ரூபா வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 79 வயசுக்கு உள்ளவங்களுக்கும் 1200 ரூபா கிட்டத்தட்ட 80 வயசு தாண்டவங்களுக்குமான பணம் அலாட் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே அரசு ஆவணங்களில் இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான தகவல். இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்க 1000 ரூபா கொடுங்க, 1200 ரூபா கொடுங்க, முழு ஸ்கீம் உங்களுக்கு தானே, நீங்க தானே கொடுக்கணும். பேர் மட்டும் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேர் வச்சிருக்கீங்க, மத்திய அரசாங்கம் ஏதோ கொடுக்குற மாதிரி. அப்புறம் இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு, இல்ல ஆந்திராவுக்கு போயிட்டு கேரளாவுக்கு போயிட்டு நாங்கள் இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், வயது முதிர்ந்தவர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம், நீங்களா கொடுக்குறீங்க? மாநில அரசாங்கம் தானே கொடுக்குது. அப்ப எதுக்கு போய் பேசுறீங்க? இதே மாதிரி தான் பாத்தீங்க அப்படின்னா Indira Gandhi national disabled pension scheme ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 71,000 பேருக்கு மேல இதுல பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க பணம் கொடுக்குறீங்க, வரவேற்கத்தக்க விஷயம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கண்டிப்பா அதை செய்யணும் மக்களுக்கு. அது ஒரு 1500 ரூபா. அதுலயும் பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு 79 வயசுக்கு உள்ளவங்களுக்கு, பிற்பாடு 80 வயசு தாண்டவங்களுக்குமான ஸ்கீமா இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க, நாங்க வந்து 1500 ரூபா ஸ்கீம்ல கொடுக்குறோம் அப்படிங்கிறீங்க. அந்த 1500 ரூபாய் நீங்களா கொடுக்குறீங்க? நீங்க வெறும் 300 ரூபா டு 500 ரூபாய்க்குள்ளதான் பணத்தை அலாட் பண்றீங்க. சரி, 1500 ரூபாயில 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய் நீங்க அலாட் பண்ணா பேலன்ஸ் கிட்டத்தட்ட 1100 ரூபாய்க்கு மேல பணத்தை யாரு கொடுக்கறது? தமிழ்நாடு அரசாங்கம் தான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அங்க இருந்து இங்க வந்து நாங்க இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இதுக்கெல்லாம் நாங்க ஃபண்ட் ஒதுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய நிதியில் பணம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் முழுக்க முழுக்க நீங்க என்ன சொல்றீங்க, இது மோடி வீடு அப்படிங்கிறீங்க. இது மோடி வீடுலாம் கிடையாது, இது வந்து தமிழ்நாடு அரசு, குறிப்பாக ஸ்டாலினோட வீடு தான். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதிகமாக பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த திட்டங்களுக்கு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 7,86,653 பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க இந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா PMYA திட்டத்தின் கீழே ரூரல்.
அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா எப்படி பணம் கொடுக்கணும்? 60% சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும், 40% தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கணும். ஆனா நீங்க வெறும் 39% தான் கொடுக்குறீங்க. 61% தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது, மாநில நிதியிலிருந்து கொடுக்குறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? டெல்லியிலிருந்து பறந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றீங்க, கூட்டணி பேசுறதுக்கு வர்றீங்க. வரும்போது என்ன சொல்றீங்க? நாங்க வந்ததுக்கு பிறகுதான் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம், இவ்வளவு வீடு கட்டி கொடுத்திருக்கோம், இது பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி உங்க போட்டோ வேற வச்சுக்கிறீங்க. ஆனா ஃபண்ட் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ரெட்டை முகம். ஒரு பக்கம் ஸ்கீம்ஸ் எல்லாம் உங்க பேர்ல வச்சுக்கிட்டு பணத்தை ஒதுக்காம விட்டுறீங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு மக்களுடைய வரியிலிருந்து இந்த ஸ்கீம்ஸுக்கான பணத்தை ஒதுக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? எல்லா காசையும் வட இந்தியாவுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. உத்தரப்பிரதேச காசு கொடுக்குறீங்க, பீகார் காசு கொடுக்குறீங்க, ஜார்க்கண்ட் காசு கொடுக்குறீங்க, மத்திய பிரதேச கொடுக்குறீங்க, குஜராத் கொடுக்குறீங்க, இப்ப மகாராஷ்டிரா கொடுக்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வட இந்தியாவில் பாஜக எங்கெங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்க ஃபுல் ஃபண்டை கொடுக்குறீங்க. ஒண்ணுமே இல்லை. மெட்ரோ திட்டம், சென்னை மெட்ரோக்கு அடுத்த ஃபேஸுக்கு நீங்க ஃபண்ட் ஒதுக்குறதுக்கு இழுத்தடிச்சிங்க பல வருஷமா. அதுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு பல சிக்கல்களுக்கு பிறகு நீங்க ஃபண்ட் ஒதுக்குறீங்க. அந்த ஃபண்டு ஃபுல்லா ஒதுக்குனீங்களா? இல்ல. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்குறதுக்கு சில அப்ரூவல் கொடுக்குறீங்க. ஆனா அப்படியே மகாராஷ்டிரா ஃபண்டுன்னு போனீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மெட்ரோவுக்கான மொத்த ஃபண்டையும் நீங்க அலாட் பண்றீங்க. நீங்க நியாயப்படி மொத்த ஃபண்ட் அலாட் பண்ணவே தேவை கிடையாது. சென்ட்ரலால எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு மட்டும் கொடுத்தா போதும். ஆனா அவங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் ஒதுக்குறீங்க. இங்க உரிய தொகை கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன நடக்குது? அப்ப முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களின் முகத்துல விபூதி அடிக்கிற வேலையை பாக்குறீங்க. இங்கிருந்து வரியை மட்டும் வசூல் பண்ணிட்டு போறீங்க. 2018ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடிக்கு மேல பணத்தை நீங்க வசூல் பண்ணிட்டு போயிருக்கீங்க வரியாக. எவ்வளவு திருப்பி கொடுத்துருக்கீங்க? வெறும் 1.25 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி கொடுக்குறீங்க. பேலன்ஸ் பணம்லாம் எங்க போகுது? 6 லட்சம் கோடிக்கு மேல பணம் எங்க போச்சு? தமிழ்நாட்டு தமிழன் கட்டின வரி பணம் எங்க போச்சு? எல்லாம் உத்தரப்பிரதேச செலவு. அங்க கும்பமேளா நடத்துறாங்க. அங்க கேட்டா நாங்க 66 கோடி மக்கள் வந்தாங்க, கும்பமேளா நடத்தி நெரிசல் ஆகி மக்கள் செத்து அவங்களுக்கு 25 லட்சம் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பீகார்ல, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசல, அப்புறம் குஜராத்ல, ராஜஸ்தான்ல, ஹரியானால, எங்கெங்கெல்லாம் பாஜக ஆண்டுகிட்டு இருக்கோ அங்கெல்லாம் கொண்டு ஃபண்டை போட்டு நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு உரிய ஃபண்டை நீங்க தர மாட்டேங்கிறீங்க. நாங்க 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 20 ரூபா கொடுக்கற கூட உங்களால் முடிய மாட்டேங்குது. ஆனா உத்தரப்பிரதேசல இருக்க 100 ரூபா கொடுத்தா அவனுக்கு 200 ரூபா கொடுக்குறீங்க. பீகார்காரன் 100 ரூபா கொடுத்தா 700 ரூபா வரைக்கும் கொடுக்குறீங்க. எப்படி? யார் பணம் இதெல்லாம்? எல்லாம் தமிழ்நாட்டு பணம். நீங்க அள்ளி அங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழ் அங்கிருந்து கிளம்பி வந்து இல்ல இல்ல தமிழ்நாடு நிறைய பணம் கொடுக்குது, நாங்க வட இந்தியாவுக்கு செலவு பண்றோம், தமிழ்நாடு மக்கள் நல்ல மக்கள், தமிழர்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருந்தன்மையானவங்க, இதைத்தானே நீங்க பேசணும். இங்க வந்துட்டு என்ன சொல்றீங்க? நாங்கள் நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், நாங்கள் நிறைய நிதி ஒதுக்கி இருக்கோம். இப்ப வந்த அமித்ஷா கூட நாங்க இவ்வளவு நிதி ஒதுக்குறோம், நிறைய ஒதுக்குறோம், ஆனா இந்த நிதியை ப்ராப்பரா இந்த ஸ்டாலின் அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது அப்படின்னு எதுக்கு போய் சொல்றீங்க? அப்ப முழுக்க முழுக்க இந்த மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது தமிழர்கள்ட்ட வந்து பெரும் பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து இங்க மட்டும் கிடையாது, வட இந்தியாவில கூட பல மாநிலங்கள்ல இதே மாதிரிதான் தொடர்ச்சியா அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கு. குறிப்பா இந்த வீடு கட்டுற பிரச்சனை தான். இந்த கிராமப்புறங்கள்ல வந்து பிரதம மந்திரி வீடுங்கிற பேர்ல இப்ப தமிழ்நாட்டிலையும் கட்டுறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தமா அதோட பட்ஜெட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2,83,900 ரூபா. இதுல 1,11,000 ரூபா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, அதாவது யூனியன் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் கொடுக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் 1,72,050 ரூபா கொடுக்குது. இவங்க 39% கொடுக்குறாங்க, தமிழ்நாடு 61% கொடுக்குது. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? மோடி வீடுன்னு சொல்றீங்க. இதே மாதிரி வட இந்தியாவில் பண்றீங்க. இன்னைக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையா இருக்கட்டும், ஸ்டாலின் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயங்களா இருக்கட்டும், ஹிந்துல வந்த அறிக்கை வட இந்தியா முழுக்க டிஸ்கஷனா மாறி இருக்கு. இன்னைக்கு பல ஸ்டேட் எடுத்து பார்க்கறான். என்ன எடுத்து பார்க்கறான்? ஆமா, தமிழ்நாட்டுக்கு எந்த நிலைமையா, அப்ப நம்மளுக்கு எந்த நிலைமை எடுத்து பார்த்து அவன் சொல்றான், ஆமா இவங்க நம்மளையும் தான் ஏமாத்துறாங்க. அப்ப யூனியன் கவர்மெண்ட் ஒரு மாதிரி செலவு பண்ணுது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு மாதிரி செலவு பண்ணுது. ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபண்டு தான் அதிகமாக செலவாயிட்டு இருக்கு. அப்ப மாநில அரசாங்கத்துக்கு இவ்வளவு நிதியை வந்து நீங்க ஒதுக்கணுமே, அந்த நிதியை நீங்க ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. அதை மீறி ஒதுக்கப்படக்கூடிய நிதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கு மாநில அரசாங்கம் செலவு பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விவாதம் வட இந்தியாவில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலே இன்னைக்கு பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கு. பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, எங்க போனாலும் சரி, ஏதோ இவங்க பயங்கரமா செலவு பண்ற மாதிரி சொல்லிட்டு முழுக்க முழுக்க மாநில அரசாங்கங்கள் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே போலதான் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா PMMSYன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பந்த யோஜனா. அது என்ன மத்ஸ்ய சம்பந்த யோஜனா? வேற ஒன்றும் கிடையாது. இந்த மீனவ மக்கள் வாழ்றாங்க பார்த்தீங்களா, இந்த மீனவ மக்களுக்கான சில திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது மீனவ மக்கள் வந்து மீன் பிடிச்சு அந்த மீனை வந்து தேக்கி வச்சு விற்பனைக்கு கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நிறைய சிக்கல் இருக்குன்னு சொல்லப்ப நிர்மலா சீதாராமன், மோடி எல்லாம் சேர்ந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் கொண்டு வரும்போது எப்போ 2019-20 கொண்டு வரும்போது ஃபண்ட் அலோகேஷன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 60% ஃபண்டை வந்து யூனியன் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் செய்யும், பேலன்ஸ் இருக்கக்கூடிய 40% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யும், இப்படிதான் அவங்க சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு இந்த ஸ்கீமை வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கு. எவ்வளவு தமிழ்நாடு செலவு பண்ணிருக்கா? தமிழ்நாடு 73% ஃபண்டு கொடுத்துட்டு இருக்கு, மோடி அரசாங்கம் வெறும் 27% தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்க? 100க்கு 60 ரூபா நீங்க செலவு பண்றேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க 100க்கு 27 ரூபா தான் நீங்க கொடுக்குறீங்க, 73 ரூபா தமிழ்நாடு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப எதுக்கு இந்த பொய்? இப்ப இங்க வரும்போது மீனவ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, புயல் வெள்ளம் வருது, தொடர்ச்சியாக தமிழ்நாடு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நிர்மலா சீதாராமன் வந்துட்டு நாங்க நிறைய ஃபண்ட் ஒதுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறீங்க. மீனவர்களுக்கு நீங்க கொண்டு வந்த PMMSY ஸ்கீம்ல எவ்வளவு பணத்தை கடந்த 5 வருஷத்துல நீங்க ஒதுக்கிருக்கீங்க? 2019-20 கொண்டு வந்தீங்கல்ல, இது வரைக்கும் எவ்வளவு ஒதுக்கிருக்கீங்க? ஏன் வெறும் 23% மட்டும் உங்கள்ட்ட இருந்து வருது? பேலன்ஸ் எல்லாமே தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ண வேண்டியதா இருக்குல்ல. இதை பத்தி ஏன் வாய் தராங்க மாட்டேங்கிறீங்க? இங்க வந்து ஏன் பொய் பேசுறீங்க? இதே மாதிரி தான் ஜல்ஜீவன் மிஷன். இந்த ஜல்ஜீவன் மிஷன் அப்படிங்கிறது குடிநீருக்கான பைப் போட்டு கொடுக்கறது தான். இந்த திட்டத்தை வந்து 2019 இவங்க கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 55 லிட்டர் ஃபார் டேப் வாட்டர் வந்து எல்லா ரூரல் ஹவுஸ் ஹோல்டுக்கும் கொடுக்குறாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் பெரும்பாலான கிராமங்களில் குடிநீர் அப்படிங்கிறது வந்து பிரச்சனை இல்லாத ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்து வீட்லையும் டேப் இருக்கு, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தண்ணி வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இவங்க ஜல்ஜீவன் மிஷன் ஸ்கீமை கொண்டு வந்துட்டு ஜல்ஜீவன் மிஷன் ஸ்கீம்ல இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஸ்கீமுக்கான முழு தொகையில வந்து பாதிக்கு பாதி நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதிகமாக செலவு பண்ணிருக்கு, மோடி அரசாங்கம் குறைவாக செலவு பண்ணிருக்கு. அப்போ நமக்கு இதில் எல்லாத்துலையும் என்ன தெரிய வருதுன்னா, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான், ஒரு 5-6 திட்டங்கள் பற்றி தான்.
எல்லா திட்டங்களையும் எடுத்து வச்சு பாருங்க. கேட்டால் centrally sponsor scheme, centrally sponsor ஸ்கீம்னு பேர் இருக்கும். அதாவது யூனியன் அரசாங்கத்தினுடைய ஸ்பான்சர் ஸ்கீம், பணமே ஒதுக்குறது கிடையாது. பேர் வச்சியே சோறு வச்சியே அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் பேர் மட்டும் தான் வச்சுக்கிறீங்க, சோறு நாங்கள் வைக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பேரை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து லேபிள் ஒட்ட முயற்சி பண்ணுறீங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு அரசாங்கம், இங்கே இருக்கக்கூடிய அரசுகள், இவங்க பண்ணக்கூடிய ஃபண்டு, இவங்க பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸ், இதை பற்றி எங்கேயுமே பேச்சுவார்த்தையே பேசுறது கிடையாது. இது முழுக்க முழுக்க மூடி மறைக்கப்பட்டுட்டு மோடி எப்போ வந்தாலும் சரி, ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்தாலும் சரி, யூனியன் மினிஸ்டர் அமித்ஷா வந்தாலும் சரி, நாங்கள் தான் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறீங்க. நீங்கள் தான் சொல்லவே கூடாது. அந்த காசும் தமிழ்நாட்டில் தான் போயிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ணக்கூடிய காசும் இங்கிருந்தா வரி பணமாக வசூல் பண்ணப்பட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஏதோ குஜராத்தில் இருக்கிற காசை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியும், இல்லை உத்தரப்பிரதேச இருக்கிற காசை கொடுக்குற மாதிரியும் நாங்கள் கொண்டு வந்து செலவு பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாடு மக்களினுடைய முகத்தில் விபூதி அடிக்கிற வேலையை இவங்க பார்க்குறாங்க. இந்த மோடி, அமித்ஷா, அது மட்டும் இல்லாமல் நிர்மலா சீதாராமன் இவங்க பேசக்கூடிய விஷயங்கள், இவங்க இந்த ஃபண்டு குறித்து சொல்லக்கூடிய விஷயங்களில் பல தவறான தகவல்கள் இருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஆதாரத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு கல்வி நிதி வந்து கொடுக்காம இவங்க இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. அந்த வழக்கு குறித்து உயர்நீதிமன்றத்திலையும் விசாரணைக்கு வந்தப்போ உயர்நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு, இல்லை இல்லை மத்திய அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தை வந்து பரிந்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு 2000 கோடி பணம் தராம தாமதிக்கிறது தவறு, அதை பரிந்துரை செஞ்சு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து ஒரு இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் வந்து ஒரு பாசிட்டிவான நோட காமிச்சிருக்காங்க. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து அடுத்த மாதம் ஜூலையில் வந்து விசாரணைக்கு வருது. அப்படி வரும்போது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இந்த விசாரணைக்கு வருவார், BR Gavai. 2500 கோடிக்கு மேலே பணம் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து கடந்த 4-5 வருஷமாவே நீங்கள் கொடுக்காம ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டு மாணவர்களை. அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை கொடுக்காம நீங்கள் ஏமாத்துறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ரைட் டு எஜுகேஷனுக்கு கீழே குறிப்பாக சாதாரண எளிய ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சில உதவிகளை செய்கிறாங்க. அந்த உதவி இருக்கு பார்த்தீங்களா, அந்த உதவிக்கான ஃபண்டு நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து இப்போ தனியார் பள்ளியில் போய் சேர்ந்த ஏழை எளிய மாணவர்கள் தான் சொந்தமாக காசு போட்டு கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மோடி அரசாங்கத்தால். 2500 கோடிக்கு மேலே நீங்கள் பணம் தரல, இந்த பணம்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் தலைமையில் வந்து இது வந்து விசாரணைக்கு வரும். கண்டிப்பாக மோடி அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை உச்சநீதிமன்றம் உருவாக்கும். அதன் அடிப்படையில் இவர்கள் நியாயமாக நமக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை ஒதுக்குவாங்க. அதே போல இது மாதிரி பல திட்டங்களுக்கு தொடர்ச்சியாக இவங்க நிதி ஒதுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே ஒரு கலெக்டிவான விவாதத்துக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும். அன்றைக்கு மோடி அரசாங்கமும் நிர்மலா சீதாராமனும் வசமாக சிக்குவார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.